வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் வந்து ஒரு கரைசல் தயாரிக்க போகிறோம். உர கரைசல். இது ஒரு மிக மிகச்சிறந்த உரம். எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். அடுத்து ஸ்ட்ராங்கான செடிகளுக்கு இதை நல்லா கொடுக்கலாம். முக்கியமாக ரோஸ் பிளான்ட்டு, ரோஸுக்கு, அடுத்து ஹைபிஸ்கஸ்க்கு, இது மாதிரி அடர்த்தியான நிறமுள்ள பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளுக்கு இதை கொடுக்கலாம். இந்த பீட்ரூட்டை கரைசல் எவ்வாறு தயார் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். இந்த பீட்ரூட்டை பலவிதமாக நாம் உபயோகப்படுத்தலாம். இமீடியட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கிற தோலை சீவலாம். தோலை சீவிக்கணுங்க. தோலை சீவிட்டு நம்ம தோலை சின்ன சின்ன பீஸாகவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லையும் வச்சுக்கலாம். இந்த தோலை சீவி போதும். இது இதை வந்து சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இமீடியட்டாக ரோஸ் செடிக்கு வெளிர் நிறமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரோஸ் செடி கலர் வெளுத்து போகுது, நல்லா டார்க்காக பூ பூக்கலை அப்படின்னா உடனடியாக கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்ச உடனே பாருங்கள் கலர் எப்படி வந்துருச்சுன்ட்டு. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி நிழலில் வச்சுருந்து ஒரு நாள் ஊற வச்சுருந்து இந்த கரைசலை செடிக்கு கொடுத்துட்டு இந்த மீதி வருது பார்த்திங்களா தோல், அதை வந்து நம்ம கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். அப்புறம் இன்னொரு மெத்தட், இப்போ ரெண்டாவது மெத்தடில் இந்த பீட்ரூட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சு ரெண்டு நாள் கழித்து நிழலில் வச்சு ரெண்டு நாள் கழித்து விதைகள் முளைக்க போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஊற்றலாம். விதைகள் முளைச்சி வர்றதுக்கும் அதுக்கப்புறம் நல்லா பச்சையாக வளர்கிறதுக்கும் இந்த பீட்ரூட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதையும் ஒரு கண்டெய்னரில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் நம்ம மண்கலவையில் விதைகள் எல்லாம் முளைக்க போடுறோம் பாருங்கள். அந்த விதைகள் முளைக்கும் நேரத்தில் இம்மீடியட்டாக அதுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது இந்த பீட்ரூட்டு.
இதுலேயும் கொஞ்சம் நாம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதை இது இந்த தண்ணியை வடிகட்டி ரெண்டு நாள் கழித்து தண்ணியை வடிகட்டி செடி அந்த முளைக்கக்கூடிய சாப்ளிங்ஸ் அந்த க கண்ணுங்களுக்கு கொடுத்துட்டு இந்த பீசஸையும் நாம் வந்து கம்போஸ்டில் போடலாம். அல்லது பெரிய செடிகள், காய்கறி செடிகள் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், அந்த செடிகளுக்கு போடலாம். இப்படி தண்ணியில் போ கரைச்சி போடாமலே கூட நேரடியாக அந்த சின்ன சின்ன பீஸை செடிங்களுக்கு போடலாம். அப்படி போட்டாக்கா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் செடிகளுக்கு போய் சேர்றதுக்கு நாளாகும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற தான் இந்த கலரு அதில் இருக்கக்கூடிய இந்த கலர் க கரைஞ்சி மெதுவாக தான் செடிக்கு போய் கிடைக்கும். ஆனால் நாம் இப்படி தண்ணியில் ஊற வச்சு போட்டுட்டோம் அப்படின்னாக்க இம்மீடியட்டாக ஊற்றின உடனே அந்த சத்து அந்த செடிக்கு போய் கிடச்சிரும். அடுத்து இன்னொரு முறையிலையும் இந்த பீட்ரூட்டை நாம் உபயோகப்படுத்தலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்க்ரேப்பரை வச்சு இந்த ஸ்க்ரேப்பரை வச்சு பீட்ரூட்டை ஸ்க்ரேப் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இந்த பீட்ரூட்டையும் ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட்டை கார்டன் பீட்டு, அதாவது தோட்டத்து பீட்ரூட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பீட்ரூட்டு ரொம்ப சத்து நிறைந்தது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னாக்க potassium, magnesium, manganese, zinc, calcium, iron, இதெல்லாம் பத்தாதுன்ட்டு vitamin B one, vitamin B six, A ஒன்று, அப்படி எல்லா விதமான சத்துக்களும் அப்படியே போட்டு மூடி வச்சிருக்கிற ஒரு புதையல் பெட்டகம் அப்படி இருக்குது இந்த பீட்ரூட்டு. இப்போ இதில் இந்த பீட்ரூட்டில் இருக்கிற இந்த சத்துக்கள்லாம் என்னென்னத்துக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, முதல்ல மேங்கனீஸ் எடுத்துக்குவோம். விதை முளைக்கிறதுக்கு அதானே முக்கியம். இந்த மேங்கனீஸ் வந்து போட்ட விதைகள் சீக்கிரமாக முளைக்கிறதுக்கும் முளைத்த விதைகள் செழித்து வளர்றதுக்கும் மேங்கனீஸ் உபயோகமாக இருக்குது. அடுத்து ஜிங்க் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டபாலிசம், அதாவது வளர்சிதை மாற்றம், கார்போஹைட்ரேட் மாவு சத்துக்களின் வளர்சிதை மாற்றம். செடி வளர்ந்து அது காயாக வரும் பொழுது அந்த காயில் இந்த மாவு சத்துக்கள்லாம் சேமிக்கப்படணும். அப்படி மாவு சத்துக்கள் சேமிக்கிறதுக்கு இந்த ஜிங்க்கு உதவியாக இருக்குது. அடுத்து வந்துட்டு கால்சியம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கால்சியம் செடிகள் நல்ல ஆரோக்கியமாக ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கும், அடுத்து வந்துட்டு இந்த செல் வால், செல்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சுவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த செடி வந்து நல்ல ஆரோக்கியமாக ஸ்டர்டியாக நிலச்சி நிற்கும். அப்படி இல்லாமல் வளைஞ்சு, அப்படி இல்லைன்னா வளைஞ்சு வளைஞ்சு கீழே விழுந்துடும். அதுக்காக இந்த கால்சியம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அடுத்து மெக்னீசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மெக்னீசியம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஏன் சிறந்தது அப்படின்னு சொன்னால், இந்த தாவரங்களுடைய ஒளிச்சேர்க்கைக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் மெக்னீசியம் பிக்மெண்ட், மெக்னீசியம் ரொம்ப முக்கியம். நாம் இந்த ரூட்டிங் ஏஜென்ட்டுக்காகவும் கூட இந்த மெக்னீசியம் இருக்கும். அதுக்கு தான் எப்சம் சால்ட் போடுறோம். எப்சம் சால்ட்டில் இருக்கக்கூடிய பொருள் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட்டு. அது அதே மாதிரி இந்த பீட்ரூட்லையும் இருக்கக்கூடிய மெக்னீசியம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இலைகள் நல்லா பச்சை நிறமாக செழித்து வளர்ந்து பச்சை நிறமாக ஒளிச்சேர்க்கையினால் ஆகிறதுக்காக இந்த மெக்னீசியம் உதவி பண்ணுதுங்க. அடுத்து பொட்டாசியம் அப்படின்னு பார்த்தோம்னா சாம்பல் சத்து இந்த செடிகளில் வந்து செடிகள் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கும் தண்ணி சத்தை சேமித்து வச்சுக்கிறதுக்கும் இந்த பொட்டாசியம் சாம்பல் சத்து உதவியாக இருக்குது. அடுத்து காய்கறிகள் நல்ல விதமாக வளர்கிறதுக்கும் உபயோகமாக இருக்குது. இரும்பு சத்து எதுக்கு அப்படின்னு சொன்னாக்க, இந்த இரும்பு சத்தும் செடிகள் நம்ம வளர்ந்து காய்கறிகளை கொடுக்கக்கூடிய காய்களுக்கு பச்சையம் இதுக்கெல்லாம் வந்துட்டு இரும்பு சத்து மிகவும் முக்கியம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உபயோகங்களை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட்டை நம்ம தோட்டத்துக்கு நாம் வந்து உரமாக உபயோகப்படுத்தலாம். ஆ உரமாக உபயோகப்படுத்தலாம். அப்படி உரமாக உபயோகப்படுத்தும் பொழுது நாம் வந்துட்டு பல்வேறு விதமாக உபயோகப்படுத்தலாம். முதல்ல ரெண்டு விதமாக பார்த்துட்டோம். தோலை இங்கே ஊற வச்சு வச்சுருக்கோம், பீஸ் பீஸாக கட் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம் சிம்பிள் யூஸுக்கு. அதே மாதிரி இப்படி ஸ்க்ரேப் பண்ணது இதையும் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க இம்மீடியட் யூஸுக்கு. இப்படி ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து இதை வந்து நிழலில் வச்சிடணும். அது வரைக்கும் நிழலில் வச்சிடணும். அப்புறம் வடிகட்டி செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். அதை எல்லாத்தையும் விட மிக மிக மிக்கி முக்கியமான உபயோகம், இதை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோன்னா, இதை ஒரு அந்த ஸ்க்ரேப் பண்ணதை ஒரு கண்டெய்னரில் போட்டு நாம் அதில் சரிக்கு சரி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டு, எவ்வளோ இந்த கலர் பாருங்கள், அருமையான கலர். சரிக்கு சரி நாட்டு சர்க்கரையும் போட்டுடணும். இப்படி போட்டுக்கலாம். இது நாட்டு சர்க்கரை, ம் போதும். நாட்டு சர்க்கரையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது ஃபெர்மெண்ட் ஆகுறதுக்கு நாம் வச்சிடணும். மாத கணக்கில் வச்சிடணும். எத்தனை மாதத்துக்கு வைக்கலாம் அப்படின்னாக்க, குறைஞ்சதே முப்பது நாளைக்கு இருட்டில் வச்சிடணும். இருட்டில் வச்சோன்னா இந்த கரைசல் நல்லா நொதிச்சு நல்லா நுண்ணுயிரிகள்லாம் உற்பத்தி ஆகி மிக சிறந்த இயற்கை நுண்ணூட்ட சத்தாக இது வந்து மாறும். இது மாதிரி நான் ரெண்டு வருஷமாக உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திருக்கேன். இதையெல்லாம் வீடியோவாக போடணும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து யூடியூப் ஆரம்பித்தது ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தோம். அப்படி இந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்துகிற ப இந்த செயல்களையெல்லாம் யூடியூப்பில் போடணும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ தான் நான் எல்லா சேனலையும் பார்த்து பார்த்து இதெல்லாம் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றா அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இதில் பீட்ரூட்டு அந்த ஸ்க்ரேப் பண்ண அந்த இதையும் போட்டுட்டோம், வெல்லத்தையும் போட்டுட்டோம். இதுதான் இது நாள் வரைக்கும் நான் உபயோகப்படுத்தினது. ஆனால் இப்போ இதில் ஒரு புதிய முறையை நான் வந்து சேர்க்க போகிறேன். இது வரைக்கும் பீட்ரூட் உபயோகப்படுத்தினவங்க இந்த புதிய முறையை உபயோகப்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ பாருங்கள், இது வந்து தேங்காய் புண்ணாக்கு. இது கடையில் வாங்கின புண்ணாக்கு கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்காக தேங்காய் பாலை புழிஞ்சிட்டு வச்சுருக்க அந்த தேங்காய் பூ அப்படியே உதிரியாக காய வச்சு தான் வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பூவையும் இந்த பீட்ரூட் கரைசலோடு சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து அது கெட்டு போகாது, ஊறி நுண்ணூட்ட பெருக்கம் தான் அதிகரிக்கும். இந்த தேங்காய் பூவுலேயும் நமக்கு வேண்டிய சத்துக்கள் இருக்குது. பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், அடுத்து செலீனியம். முக்கியமாக செலீனியம் வளர்சிதை மாற்றத்துக்கு தேவையான முக்கியமான செலீனியம், மூளை வளர்ச்சிக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே வந்துட்டு இந்த தேங்காய் பூவில் இருக்குங்க. அதனால் வந்து இதையும் போட்டு நாம் நல்லா ஊற வச்சோம் அப்படின்னா இந்த கரைசல் வந்து நமக்கு ரொம்ப என்ரிச்ட் கரைசலாக இருக்கும். இதை குறைஞ்சது நல்லா கலக்கி விட்டுறலாம். குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு நிழலில் வச்சு இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி நான் ஆட் பண்ணிக்குவேன். தண்ணி கொண்டு வந்த தண்ணி பத்தலை. இதை நல்லா ஊற வச்சுட்டு நிழலில் தான் இருக்கணும், இருட்டில் இருக்கணும் இந்த கரைசல். அப்போ தான் நுண்ணுயிர்கள் எல்லாம் நல்லா வளரும். அதுக்கப்புறம் நாம் வந்து இதை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணிலையும் ஊற்றி விடலாம். ஸ்ப்ரே பண்ணணுன்னா நாம் இதை வடிகட்டிட்டு ஒரு பத்து எம்எல் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற்றி இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இதை மண்ணுக்கு ஊற்றுறோம் அப்படின்னாக்கா வடிகட்ட வேண்டாம். இதை அப்படியே வச்சுட்டு நாம் வந்து தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணி கலந்து செடிகளுடைய தூர்லையும் ஊற்றி விட்டுறலாம். இப்போ இதை மூடி வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்கள், இதுதான் நான் வந்து ஊ முதல்ல ஊற வச்சு உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிற கரைசல். நிறம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நிறையா ஒரு மூணு லிட்டருக்கு நான் ஊற வச்சேன். எல்லாத்தையுமே இந்த சீசனுக்கு ஆடிப்பட்டத்துக்கு நான் உபயோகப்படுத்திட்டேன். இது மட்டும்தான் இருக்குது. இப்போ தைப்பட்டம் வர வரைக்கும் இது எனக்கு போதுமானதாக இருக்கும். ஆக இவ்வளவு அருமையான இந்த பீட்ரூட் ப்ரிப்ரேஷன் செடிகளுக்கு எந்தெந்த செடிகளுக்கு கொடுக்கலாம்னா முன்னாடியே நான் சொன்னேன் உங்களுக்கு, ரோஸுக்கு கொடுக்கலாம், அடுத்தது ஹைபிஸ்கஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்துட்டு எல்லா விதமான அடர்த்தியான நிறம் கொண்ட டார்க் கலரில் இருக்கிற பூக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இலைகள் எல்லாம் நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த செடிகளுக்கும் நாம் கொடுக்கலாம். அடுத்தது வந்துட்டு இந்த பீட்ரூட் கரைசல் அவரைக்காய் கொத்து கொத்தாக காய்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த அவரைக்காய் இந்த பீட்ரூட் கரைசலை கொடுக்கலாங்க. நானும் எங்கள் மாடியில் கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன், எங்கள் வீட்டு கோழி அவரை பூக்கவே இல்லை பூக்கவே இல்லைன்ட்டு. அப்புறம் ஒரு நாள் நல்லா இந்த பீட்ரூட் கரைசலை கரைச்சி விட்டு ஒரு அஞ்சு லிட்டர் கிட்ட ரெண்டு செடி பெருசாக வச்சுருக்கோம், அதனால் அஞ்சு லிட்டர் ஊற்றி விட்டேன். இப்போ பாருங்கள் நிறைய பூ இருக்குது. இப்போ தான் பிஞ்சுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது கூட வந்துட்டு நமக்கு அசுவினியும் வரத்தான் செய்யுது. அந்த அசுவினிக்கு நாங்கள் இப்போ வேப்பெண்ணெய் கரைசலும் கத்தாழை கரைசலும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த மாதிரி இந்த பீட்ரூட்டு நமக்கு பல வகையிலேயே உதவியாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, மற்ற உரங்கள்லாம் காசு கொடுக்காம நம்ம தயார் பண்ணி உபயோகிப்போம். இதுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும், அதுதான் ஒரே ஒரு பிரச்சனை. ஆனால் எப்போவாவது கொஞ்சம் காசு செலவு பண்ணி தானே ஆக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தகுந்த பலன் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னாக்க, ஆகவே இந்த பீட்ரூட் கரைசல் நமக்கு பல விதத்துலேயும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க, சும்மா உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு நான் ஊற்றி காட்டுறேன். இந்த இது வந்து பீசஸ் விழுகும். இந்த க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டதை நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இங்கே வந்து இந்த நூல்கோல் செடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நூல்கோல் செடி. இது என்ன போர்ட்டிகோவில் நூல்கோல் செடி வச்சுருக்கோம் மாடியில் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? மாடியில் நாங்கள் வச்சுருந்தப்போ மாடி தோட்டத்தில் இந்த கம்பளி பூச்சி எல்லா இலையும் தின்னுருச்சுங்க. வெறும் குச்சி தான் இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ராத்திரி தான் அதை கண்டுபிடிச்சோம். அதனால் வந்துட்டு இந்த மூணு நூல்கோல் செடியையும் நாங்கள் எங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் அப்படின்னு இங்கே கொண்டு வந்து வீட்டில் போர்ட்டிகோலை வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், நூல்கோல் வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி காய்கள் செழிப்பாக வளர்கிறதுக்கும் செடிகள் செழிப்பாக இருக்கிறதுக்கும் நாம் வந்து பீட்ரூட்டை பல வகைகள்லையும் பயன்படுத்தலாம். ஆக இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.